இந்தியாவில் பல முக்கிய திருத்தலங்களில் பலவிதமான அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. அந்த வகையில் நிழல்படாத கோயில் கோபுரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த திருக்கோயிலின் கோபுர நிழலானது தலைகீழாக விழுகின்றதாம். என்ன ஆச்சரியம்! விடை தெரியாத மர்மமாகத்தான் உள்ளது. இந்த சிறப்பு கோயிலை பத்தி வாங்க டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். கர்நாடகா மாநிலத்தின் பெல்லாரி மாவட்டத்தில் ஹம்பி என்னும் இடத்தில்தான் உள்ளது இந்த பிரம்மாண்டமான விருட்பிரகாஷர் கோயில். விஜயநகர பேரரசின் தலைநகரான ஹம்பியில் துங்கபத்ரை ஆற்றங்கரையில் பெங்களூரிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இக்கோயில் உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக உள்ளது. விருபாட்சருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். ஆனால் கற்பக கிரகத்தில் உள்ள சிவன் சிலையோ பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். அதனால் இந்த கோயில் கட்டி எழுப்பிய பிறகு ஆண்ட மன்னர்கள் கோயிலை இன்னும் பிரம்மாண்டப்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஏழாம் நூற்றாண்டில் இருந்தே ஹம்பி நகரத்தில் பல படையெடுப்புகள் நடத்தப்பட்டதால் பல வரலாற்று பொக்கிஷங்கள் காணாமல் போய்விட்டதாம். இந்த கோயில் பல ஆண்டுகளாக விஜயநகர பேரரசால் பராமரிக்கப்பட்டதாம். கோயிலின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள கோபுரம் ரங்க மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இது நூத்தி அறுபது அடி உயரத்தை கொண்டதாம். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தில் இந்த நகரம் முழுவதும் அழிந்த போது கூட இந்த கோயில் அழியாமல் இருந்ததோடு கோயிலில் நடைபெறும் வழிபாடுகளும் ஆராதனைகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ரங்க மண்டபத்தை சுற்றி சிறு சிறு கோயில்கள், தூண் மண்டபங்கள் என அழகாக எழுப்பப்பட்டுள்ளது. கோயிலின் மத்தியில் இருக்கும் ரங்க மண்டபத்தின் கோபுர நிழலானது ஒரு அறையில் தலைகீழாக தெரிகிறது. இதுதான் இந்த கோயிலின் உச்சகட்ட சிறப்பாகும். இதற்கான அறிவியல் ஆராய்ச்சிகள் பல காலமாக நடப்பட்டு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. கோயிலின் கோபுரத்திற்கும் நிழல் விழும் தூண் மண்டப அறைக்கும் இடையே ஒரு துவாரம் இருப்பதால் அந்த துவாரம் வழியாக வரும் பிம்பம் தலைகீழாக பிரதிபலிப்பை தருகிறது. இப்படி ஓர் விளக்கம் ஒரு சில அறிஞர்களால் கொடுக்கப்பட்டாலும் அந்த துவாரம் கோபுரத்தின் பிம்பம் செல்லும் வழியில் இல்லை என்று வேறு சில அறிஞர்களால் சொல்லப்பட்டது. அதனால் கோபுரத்தின் நிழலானது தலைகீழாக விழுவதற்கான காரணம் என்ன என்பது விடை தெரியாத மர்மமாகத்தான் உள்ளது. இந்தியாவின் மர்மமான கோயில்களில் ஒன்றான இந்த விருட்பாசர் கோயிலின் கோபுர நிழல் தலைகீழாக விழுவதை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த கோயிலில் குவிந்து வருகின்றனர். அதோடு கோயிலின் வடிவமைப்பு, ராமாயணம், மகாபாரதத்தை சித்தரிக்கும் சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் கோயிலின் கலைநயத்தை பார்த்து வியப்புடன் செல்கின்றனர். இந்த கோயில் இந்திய கலாச்சார பண்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு என யுனெஸ்கோவால் புகழாரம் சூட்டப்பட்டுள்ளது. பல இடிபாடுகளுக்கிடையே சிக்கி தற்போது அழகாக காட்சியளித்து வரும் இந்த விருபாட்சர் கோயிலில் டிசம்பர் மாதத்தில் மிக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் வருடாந்திர ரத திருவிழா பிப்ரவரி மாதத்தில் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. எண்ணிலடங்கா மர்மத்தோடு விருபாட்சர் திருக்கோயிலில் நம் கலாச்சாரத்தின் சின்னமாகவும் நம் கட்டிடக்கலையின் திறமையை உலகிற்கு எடுத்துக்காட்டும் சின்னமாகவும் விளங்கி நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிறது. அது மட்டுமில்லாமல் தலைகீழாக நிழல் விழும் சிவன் கோயில் இதுவே ஆகும். சிவனே போற்றி. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.